இதை இல்லையா?
ஐயா அவர்களிடம் ஒரு மாணவனாக பயிலக்கூடிய வாய்ப்பை பெற்ற நான் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை என்னுடைய ஆசானும் இந்த பட்டிமன்றங்களின் தமிழ்நாட்டில், அதாவது தமிழிலே பட்டிமன்றத்தினுடைய பிதாமகன் என்றுதான் அவரை சொல்வேன்.
ஆ
இந்த பட்டிமன்றத்துக்கு நடுவராக இருக்கின்றார். அவருக்கு என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் மதுரை மாநகராட்சியினுடைய அல்லது மதுரை நகரினுடைய காவல்துறை ஆணையாளராக வந்து ஒரு குழப்பு குழப்பி விட்டு தலைமை உரை ஆற்றி அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார் ஆணையாளர் அவர்கள். அவரோடு வந்திருக்கக்கூடிய துணை ஆணையாளர்கள், உதவி ஆணையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த புத்தக திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்ற தமிழ்நாடு அரசாங்கம், மதுரை மாவட்ட நிர்வாகம், பப்பாசி போன்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அந்த பக்கத்தில் ரெண்டு பேச்சாளர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ஜெயிக்க போறதே அவங்க கையில இல்லை, எங்க கையில தான் இருக்குன்னு சொல்லி பேசுறதுக்கு உட்கார்ந்துருக்காங்க.
அருமை அருமை.
அவங்க அணி ஜெயிக்கணும்னா நாங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க.
நீ நீங்க வளரணும்.
அவங்க உட்கார்ந்துருக்காங்க அவங்க ராஜா அண்ணன், அப்புறம் ரேவதி மேடம், எனக்கு உறுதுணையாக இருக்கிற ராஜசேகர், ராஜ்குமார் சார், அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
டீயா? ஆ, நீ டீ சாப்பிட்டு
மதுரை வாழ் ரசிகர்கள்,
போட்டு. ஆ,
கல்விக்கும் அறிவுக்கும் பெயர் பெற்ற மதுரை வாழ் மக்களையும் இந்த மாலை நேரத்திலே வணங்கிக் கொள்கின்றேன்.
இல்லை வேண்டாம் வேண்டாம்.
ஐயா, வாழ்க்கையில பல சாதனைகளை செய்த ஒரு பெரிய தொழில் அதிபர், பெரிய வெற்றியாளர், அவர்கிட்ட கேட்கிறாங்க, உங்களுடைய வெற்றிக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு. அவர் சொல்றாரு, நான் எடுத்த முடிவுகள் தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னார். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பல பேர்கிட்ட கேட்ட பொழுது பல உளவியலாளர்கள், பல பேராசிரியர்கள் சொன்ன பதில், நம் சொந்த அனுபவத்தின் மூலம் பெற்ற ஞானத்தினால் நாம் எடுக்கும் முடிவுகள் தான் நம் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொந்த அனுபவம்னா அது செயல் அனுபவமாக இருக்கலாம், கற்று தெளிந்து அதனால் பெற்ற அனுபவமாக இருக்கலாம். அதை பெற்று அதன் மூலம் எனக்கு கிடைத்த ஞானம், அதன் மூலம் நான் எடுக்கும் முடிவுகள், இதுதான் வாழ்க்கையில வெற்றியை தீர்மானிக்கிறது.
இதைத்தான் பாரதியும் சொல்றான், நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின்பு நமக்கென்ன வேண்டும் அப்படிங்கிறான். ஏ, இதுதான் செய்யக்கூடியது செய்யக்கூடாது என்பதை நீ தெரிந்து அந்த ஞானம் உனக்கு வந்து விட்டாலே போதும்டா, அதுக்கு மேல என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறான். அப்ப வாழ்க்கையின் வெற்றி நாம் நம்மை புரிந்து கொண்டு நமது திறமைகளை தெரிந்து கொண்டு அனுபவத்தின் வாயிலாக கிடைக்கக்கூடிய அந்த ஞானத்தின் மூலமாக நாம் பெறுகின்ற அந்த அல்ல எடுக்கின்ற முடிவுகள் அதுதான் வாழ்க்கையை முடிவு பண்ணுது. இதுல அடுத்தவங்களை போய் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறது எந்த விதத்திலும் சரியில்லை. ஐயா பல திருக்கண்களை சொன்னார், வாழ்க்கையில ஆறு திருக்கண்கள் வருகிறது அப்படின்னு சொன்னார். கரெக்ட், உண்மைதான். இது எல்லா மிருகங்களிலும் உயிரினங்களிலும் நாம் பார்க்கலாம். கோழி குஞ்சு பொரிக்குது, எல்லா குஞ்சுகளையும் பெட்டைக்குள்ளே வைத்து அடைகாத்து அதை அப்படியே அரவணைத்து பாதுகாத்து கூட்டிக் கொண்டே ஓடுது அங்கே இங்கேயும். அதுக்கு இறை தேட சொல்லித் தருகின்றது. எல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு தான். அதுக்கப்புறம் பக்கத்துல போச்சுன்னா கொத்தி விரட்டி விட்டுரும். அதே போல்தான் இந்த உலகில் வாழ வேண்டும் என்றால் நாம் தான் வாழ வேண்டும், எல்லாமே நம் கையில் தான் இருக்கின்றது என்ற உணர்வு வேண்டும். இதுதான் என்ன சொல்றாங்க, ஒருத்தன் வறுமையில் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறான்னா அவனுக்கு சாப்பாடை கொடுக்காத, மீனை கொடுக்காத, அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக்கொடு, அவன் தன்னம்பிக்கையை வளர்த்து விடு. அந்த தன்னம்பிக்கை எல்லா முடிவுகளுக்கும் நான் எடுக்க முடியும் என்ற தைரியத்தை கொடுத்து வாழ்க்கையில் வெல்வான் அப்படின்னு சொல்லுது. நான் மகாபாரதத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அதுல இரண்டு முக்கியமான நபர்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அண்ணன் தம்பி தான் ரெண்டு பேரும். ஒருத்தன் கர்ணன், இன்னொருத்தன் அர்ஜுனன். ரெண்டு பேரும் மிகச்சிறந்த வில்லாளிகள். அர்ஜுன கிருஷ்ணனை சார்ந்து இருக்கின்றான், எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் என்றே இருக்கின்றான். மாட்டேன்றான், ஹே நீ தாண்டா செய்யணும் அப்படின்றான் கிருஷ்ணன். அவனுக்கு உபதேசம் சொல்றான். எல்லாமே கிருஷ்ணனை சார்ந்த வாழ்க்கை அர்ஜுனனுடைய வாழ்க்கை. பிறந்ததிலிருந்தே தூக்கி போடப்பட்டு விட்டான் கர்ணன். அவன் யார் என்று அவனுக்கே தெரியாமல் வளர்கின்றான். எல்லா முடிவுகளையும் அவனே எடுக்கின்றான். கிருஷ்ணனை தேடி ஓடுகின்றான் அர்ஜுனன். அவனுக்கு சாரதி தேவை, பார்த்தனுக்கு சாரதி தேவை. ஆனால் கர்ணனை தேடி கடவுளே வருகின்றார். சொந்த சொந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முடிவையும் எடுக்கக்கூடிய கர்ணனை தேடி கிருஷ்ணனே வந்து யாசகம் கேட்கின்றான் கடைசியில்.
இதன் மூலமாக நான் தெரிந்து கொள்ள மகாபாரதத்திலிருந்து பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நான் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயம், கடவுளை தேடி ஓடலாம், ஆனால் நல்ல காரியங்களை நாமே செய்யும் பொழுது கடவுள் நம்மை தேடி வருவார் என்று. இந்த மாதிரி அனுமன் ஒரு கேரக்டர் மகா ராமாயணத்தில் இருக்கு. அனுமன் இல்லாட்டினா ராமாயணம் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பல முக்கியமான வேலைகளை அனுமன் தான் செஞ்சிருக்கான். சீதை எங்க இருக்கான்னு யாருக்குமே தெரியல. இவன் தான் போய் இங்கே தான் இருக்கிறான்னு சொல்றான். பார்த்துட்டு வந்து சொல்றான். அதை கூட கொஞ்சம் மாத்தி சொல்லாம கண்டேன் சீதைன்னு சொல்றான். அதுல அர்த்தம் நிறைய இருக்குது. பின்னால லட்சுமணன் கீழே விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுது அப்படி மலையவே தூக்கிட்டு வர்றான். அதுல இருக்கக்கூடிய அவனை பிழைக்க வைக்கிறாங்க. ஆனா இந்த அனுமன் அவனுக்கு அவனுடைய வலிமை தெரியாத ஒரு ஆள். அவனுக்கு யாராவது சொன்னாதான் அவனால செய்ய முடியும். அதனால்தான் கடவுளர் நிலைக்கு உயர வேண்டிய அனுமன் ராம பக்தனாகவே இருந்து விட்டு செத்தான். அப்ப நம் கையை நம்மை நம்மளுடைய திறமைகளை புரிந்து கொண்டு வாழ பழக பழகிவிட்டோம் என்றால் நாம் வாழ்க்கையிலே வெற்றி அடைவோம். இதுல இந்த அடுத்தவங்க வாழ்க்கையில கையில கொடுத்துவிட்டு நம்ம இருக்கோம் பார்த்தீங்களாயா, அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், எதுக்கெடுத்தாலும் மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டு மற்றவங்களை பிளேம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த குணம் எப்படி வருது அப்படின்னு உளவியல் சொல்லுதுன்னா, நம் வாழ்க்கையை நம் கையில் எடுத்துக்கொள்ளாமல் அடுத்தவர் கையில் கொடுக்கும்போது தான். நான் என்னுடைய சைக்காலஜி கிளாஸஸில் பையங்களெல்லாம் பார்த்துட்டு பிள்ளைங்களை பார்த்துட்டு சில பேர்கிட்ட சொல்லுவேன், என்னடா உனக்கு நிறைய நல்ல திறமைகள்லாம் இருக்குது, ஏன் நீ இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாமே அப்படின்னு கேட்கும் பொழுது சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க, சார் எங்கள் அப்பா சரியில்லை சார் அப்படிமா. ஏ என்னடா உங்கள் அப்பா சரியில்லைன்ற, என் ஃப்ரெண்டு அப்பாலாம் பாருங்க சார், படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கங்கே ஆளை பிடிச்சார், அதை செஞ்சார் அதை செஞ்சார், டக்குன்னு வேலைக்கு சேர்த்து விட்டாரு. எங்கள் அப்பா சும்மா வேஸ்ட்டு சார். இன்னும் சில பேர், சார் எங்கள் அம்மா சரியில்லை சார், ஏ நொய்யு நொய்யுன்னு இந்த நேரம் பார்த்தாலும் டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்கோம், இதை படிக்க ஒன்றுமே. என் ஃப்ரெண்டு அம்மாலாம் பாருங்க, என்ன படிக்கணும் என்ன படிக்கணும் எங்கே படிக்கணும் அது இதுன்னு சொல்லி அப்படியே மேலே ஏற்றி விட்டு சார் எங்கள் அம்மா வேஸ்ட். இன்னும் சில பேர் என் குடும்பமே வேஸ்ட்டு சார், என் குடும்பமே வேஸ்ட். ஏண்டா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு போக்கில் தெரியுறாங்க, தேவை அது பாருங்க, அப்படிப்பட்ட குடும்பத்தில் போய் நான் பிற தொலைச்சிட்டேன். இன்னும் சில பேர், சார் நான் படித்த ஸ்கூல் வேஸ்ட்டு சார், அந்த அந்த ஸ்கூலில் படித்தவன் பாருங்க அவன் பூரா பயங்கரம் சக்ஸஸ்ஃபுல் ஆயிட்டாங்க. ஆ இங்க பாரு, அது ஒருத்தன் கூட உருப்பு இல்லையே. இன்னும் சில பேர் எனக்கு வாட்ச வாட்ச வேற ஒன்றும் சொல்ல, ஃப்ரெண்ட்ஸு நீங்க வேற. எனக்கு வாட்ச அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சரியில்லை சார். என் ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு அமைஞ்சாங்க பாருங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க சார் அவனை. எனக்கெல்லாம் எனக்கு இழுத்துட்டு வந்துட்டாங்க கீழே. இன்னும் சில பேர், சார் நான் இந்தியாவிலே பிறந்திருக்கக்கூடாது சார், நான் மட்டும் அந்த நாட்டில் பிறந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, என் வாழ்க்கையே வேற மாதிரி போயிருக்கும். இதுக்கு தான் சொன்னாங்க, சுட்டும் விரலால் எதிரியை குற்றம் கூறுகையில் மற்ற மூன்று விரல்கள் உந்தன் மார்பினை காட்டுதடான்னு. இங்க நான் சொல்ல வர்ற விஷயம், அடுத்தவங்க கையில தங்க வாழ்க்கையை கொடுப்பவர்கள் எப்பவும் குற்றவாளிகளாகத்தான் இருப்பார்கள். தன்னிடம் உள்ள திறமை மூணு மடங்கு இந்த பக்கம் இருக்கின்றதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்துல் கலாம் போன்றவர்கள் இதே மாதிரி சூழ்நிலையில் சிகரங்களை தொட்டு இருக்கின்றார்கள் எத்தனையோ பேர். அவர்கள் தங்களை புரிந்து கொண்டு வாழ்ந்த ஒரே ஒரு இதோட முடிக்கிறேன். அதாவது திருவள்ளுவர் பல விஷயங்களை சொல்லியிருக்கார். அவர் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பையனை, அதாவது குழந்தைய அவையத்து முந்தி இருப்ப செயல் அப்படிங்கிறார். அவரை முன்னால எல்லாத்திலையும் முன்னால கொண்டு வைக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்றார். கரெக்ட். அடுத்தவங்க அப்பா செய்ய வேண்டிய ஒரு விஷயம், அடுத்தவர் செய்ய வேண்டிய விஷயம் வாழ்க்கையில. ஆனால் அவன் அந்த மாணவன் அல்ல அந்த மகன், இவன் தந்த என்னோற்றான் கொல் எனும் சொல் என்று ஒரு பெயர் எடுக்க வேண்டும் என்றால், இப்படிப்பட்ட ஒரு குழந்தையை பெற்ற அந்த தகப்பனார் என்ன தவம் செய்தாரோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் பாராட்டப்பட வேண்டும் என்றால், இவன் தன் வாழ்க்கையில் தன் கையில் என்பதை புரிந்து கொண்டவனால் தான் அதை செய்ய முடியும். ஏனென்றால் அப்படிப்பட்டவர்களால் தான் இன்றைக்கு உலகம் உருண்டு கொண்டிருக்கின்றது. பல்வேறு விதமான கண்டுபிடிப்புகளிலிருந்து பலவிதமான விஷயங்கள் எல்லாம் தங்களை நம்பி தன்னம்பிக்கையோடு வாழ்ந்தவர்கள் தான். அடுத்தவரை நம்பி சென்றவர்கள் துணையாக ஒருவர் கூட வர வேண்டும். ஆனால் துணிச்சல் நடை போடுபவர்கள் எல்லாம் தன் கையை நம்புவர்கள் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.